எல்லோருக்கும் வணக்கம். பூங்கார் ரைஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஸ்பெசிஃபிக்காக வந்து விமன், பெண்கள் எடுக்கிற ரைஸ். இது ஏன் வந்து பெண்கள் எடுக்கணும் அப்படின்னா, நேச்சுரலாகவே பி நைன் விட்டமின்ஸ் ஜாஸ்தி இருக்கும். ஃபாலேட்ஸ் அப்படின்னுவாங்க. பி நைன் விட்டமின்ஸ் ஜாஸ்தி இருக்கும். இந்த விட்டமின் தான் ரெட் பிளட் செல்ஸ், நம்மளோட ஹீமோகுளோபின் அதிகரித்துக்கு உதவுற விட்டமின். இது பூங்கார் அரிசியில் ஜாஸ்தியாக இருக்கும். வெயிட் கம்மி பண்ணணும், hormonal issues, thyroid related issues, P C O D problem, இல்லை ஜென்ரல் வீக்னஸாக இருக்குது, நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி, ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறவங்க, இல்லை மீனோபாஸ் ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த அரிசி எடுக்கலாம். இது நீங்கள் கஞ்சி இல்லைன்னா பழைய சாதம் இல்லைன்னா இட்லி தோசை வடிவில் எடுக்கலாம்.